Tea Kadai Sponge Cake பார்க்குறோம். 4 பொருள் தான், 5 நிமிஷம் வேலை தான். 20 நிமிஷம் பேக் பண்ணால் 100 ரூபா 150 ரூபா மதிப்புள்ள கேக் செஞ்சிடலாம். 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறோம். அதை ஒரு 1.5-2 நிமிஷம் பீட் பண்ணிக்கிறணும். மிக்சியில் போட்டு கூட அடிச்சுக்கிறலாம், பீட்டர் இல்லைன்னா. பீட் பண்ணிவிட்டு ஒரு 3/4 கப்பு ஜீனி, நான் ஜீனி அரைச்சே போட்டேன். அதை போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு திருப்பி விஸ்கை வச்சு அடிக்கிறேன். முட்டை நல்ல ப்ளஃபியாக வந்திருக்கு. இந்த ஜீனி மாவு ஒன்றுன்னா போட போட அது கொஞ்சம் குறையும். இதை போட்டு திருப்பி ஒரு 30 செகண்டு, ஒரு அரை நிமிஷம் அடிச்சுக்கிறணும். அடிச்சுக்கிட்டு 1/4 கப் ரீஃபைண்ட் ஆயில் இந்த அளவுக்கு இதையும் போட்டு அடிச்சுக்கிறணும். இது ஒரு நிமிஷம் அடிக்கலாம். எல்லாம் சேர்ந்து 3-4 நிமிஷம் அடிக்க போகிறோம், அவ்வளோதான். வெண்ணிலா எசன்ஸ் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருப்பேன், ஒரு 15 ட்ராப்பு. 1 கப் மைதா மாவு, நீங்கள் கோதுமை மாவு போடனாலும் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. எல்லாத்தையும் போட்டு சளிச்சுக்கிட்டோம்னா அது வந்து எங்கனக்குள்ளேயும் ஒன்று சேராமல் இருக்கும். ஒரே இடத்துல பேக்கிங் பவுடர் உழுகிறதோ பேக்கிங் சோடா இருக்கிறதோ இல்லாமல் எல்லா பக்கமும் ஈவனாக வரும். இந்த ஃப்ளஃபியாக சட்டி முழுக்க இருந்தது இப்போ பாதி தான் ஆயிடுச்சு. எண்ணெய் தடவுன பேனில் பவுடர் டஸ்ட் பண்ணி ஊற்றுறோம். ஊற்றுறப்ப அப்படி ரிப்பன் மாதிரி உழுகுது பார்த்தீங்களா? அதை எடுத்து அப்படியே ஓவனில் வச்சுருக்கேன். 180 டிகிரியில் 20 நிமிஷம் வச்சு எடுக்கிறேன். நீங்கள் ப்ரீஹீட் பண்ண தவாலையோ குக்கர்லேயோ 25 நிமிஷம் வச்சு எடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, ஒட்டலை நல்லா வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இவ்வளோ பெரிய கேக்கு கடைகளில் எப்படியும் 100 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சோம்னா ஒரு 38 ரூபா வரைக்கும் தான் வருது, 40 ரூபாய்க்குள்ளே தான் வரும். முட்டை மாத்திரம்தான் 20 ரூபா, மற்ற எல்லாமே கம்மி தான். ரீஃபைண்ட் ஆயில் 1/4 கப்பு கம்மி தான், 1 கப் மைதா மாவு விலை கம்மி தான், ஜீனியும் 3/4 கப்பு போட்டிருக்கேன், அதுவும் விலை கம்மி தான். எல்லாம் சேர்ந்து ஒரு 40 ரூபாய்க்கு உள்ளே தான் வருது. நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. இந்த பாருங்கள், அமுக்கி பார்த்தா அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி திரும்பி அதே ஸ்டேஜுக்கு வருது பார்த்தீங்களா? நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள்.